வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷ வக்கரதுண்டன் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்சர் ஆகாவக்கியாதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மீன லக்னத்திற்கு குரு பிரகஸ்பதி நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ மேசம் முதல் மீனம் வரையில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ கடைசி இப்போ மீன லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு ராசியிலையும் நான் சொல்லும்போது இந்த குரு பிரகஸ்பதியை பற்றி சொல்லிட்டு தான் நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். ஓகேங்களா? அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த குரு பிரகஸ்பதி அப்படிங்கிறது நம்ம வந்து பூலோகத்தில் பிறக்கும் போதே சொர்க்கத்திலேயோ அல்லது நரகத்திலேயோ சஞ்சீத கர்மா பிராப்த கர்மாங்கிற அடிப்படையில் நம்ம செய்கிற தவறுகளுக்கு ஏற்ப பலாபலன்களை அனுபவிச்சுட்டு அதுக்குண்டான தண்டனையை அனுபவிச்சுட்டு தான் பூமியில் நாம் பிறக்கிறோம். பிறக்கும்போது நம்ம சஞ்சீத கர்மா அடிப்படையில் பிறக்கிறோமா அல்லது பிராப்த கர்மா அடிப்படையில் பிறக்கிறோமா அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இந்த நவகிரகங்கள் வந்து நம்மளுக்கு பலன்கள் கொடுக்கிறது. ஓகேங்களா? இதில் பார்த்தோம்னா எல்லா கிரகங்களும் நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் பலன்கள் பூலோகத்தில் நடக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது குரு பிரகஸ்பதி வந்து எல்லா தோஷங்களையும் போக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய பார்வை சுப பார்வை. அவர் நிற்கிற ஸ்தானத்தை காட்டிலும் குருவோட பார்வை பூரண சுப பார்வை, பூரண சுபகிரகம். அவரே வந்து பார்த்தோம்னா சில லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக வருவார். ஓகேங்களா? சில லக்னங்களுக்கு கடுமையான தோஷங்களை கொடுக்க வல்லவராகவும் ஜாதகத்தில் போய் அமர்ந்துருவார். மேலும் இன்னும் கூட நம்ம சொல்ல போனால் அவர் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய லக்னங்களுக்கு கூட அவர் போய் கெட்டு போய் நின்னார்னா கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அதனால குரு திசை நம்மளுக்கு வந்துருச்சு, நம்ம இனிமேல் நல்லா இருப்போம் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களுடைய கர்மாவின் அடிப்படையில தான் பலன்கள் நடக்கும். அவர் குரு எந்த ஸ்தானத்துல என்ன பொசிஷன்ல நிற்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்கள் நம்மளுக்கு நடக்கும். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து குரு பிரகஸ்பதியினோட தோஷங்களை போக்குறதுக்கு அவருடைய அதிதேவதைகளை வணங்குறது மிகப்பெரிய விசேஷமான பலன்கள் தரும். குரு பிரகஸ்பதி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதியை நீங்க வணங்கலாம். அவரோட அதிதேவதைகளை நம்ம வணங்கும் போது மிகப்பெரிய பலன்கள் நடக்கும். இவருடைய அதிதேவதைகள் எது அப்படின்னு பார்த்தா இந்திர பகவான் வருவார். இந்திரனுக்கு அதிதேவதை பிரம்மா வருவார். ஓகேங்களா? இந்த ரெண்டுக்கு அதிக பூலோகத்தில் அதிக கோயில்கள் எல்லாம் எதுவும் கிடையாது. ஏதோ பேர் சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான கோயில் பிரம்மாவுக்கு கிடையாது. ஓகேங்களா? பிரம்மாவுக்கு பூலோகத்தில் வழிபாடுகளும் அதிகமாக இருக்காது. ஓகேங்களா? வைக்கிறது இல்லை. ஓகேங்களா? அது தனி ஹிஸ்ட்ரி, அது தனி சாப்டர். அதை பேசினா அது ஒரு தனி வீடியோ தான் நம்ம போடணும். ஓகேங்களா? அது போக பழைய நூல்களிலெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பிரகஸ்பதி, குரு பிரகஸ்பதிக்கு அதிதேவதைகளாக விஷ்ணு பகவானும் சிவபெருமானும் வர்றார். சிவபெருமானோட 3 சக்திகளும் சேர்ந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களோட 3 சக்திகளும் சேர்ந்த சர்வேஸ்வரனுடைய ரூபங்கள். சர்வேஸ்வரனோட ரூபங்கள் 64. ஓகேங்களா? அந்த 64ல நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தோம்னா வெறும் 3 தான். அது வந்து என்னன்னா தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி அகில உலகத்துக்கு குருவாக இருக்கக்கூடிய, அகில உலக ஈரேழு உலகத்திலும் இருக்கிற தேவர்களுக்கும் அனைவருக்கும் குருவாக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அடுத்தது நடராஜர், காலபைரவர், இவரெல்லாம் கூட அவருடைய ரூபங்கள் தான். இவங்க எல்லாமே குரு பிரகஸ்பதிக்கு அதிதேவதைகள் தான். ஓகேங்களா? சூட்சம முறையில. ஓகேங்களா? அதனால இப்ப கேரளா மாநிலத்துல, அண்டை மாநிலத்துல நம்ம எடுத்துட்டோம்னா சிவ வழிபாட்டை தான் அதிகமா வச்சுக்கிறாங்க. பிரகஸ்பதியோட தோஷங்கள் போக்குறதுக்கு சிவ வழிபாட்டை தான் அதிகமா வச்சு அதிகமா வணங்கிட்டு இருக்காங்க. நன்மைகளும் அதிகமாக பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஓகேங்களா? அதுவாக நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாரும் சிலர் சொல்றது என்னன்னா, நவகிரகத்தில் இருக்கிற குரு வேற, அவர் வேற, அது உண்மைதான். ஓகேங்களா? நவகிரகத்தில் இருக்கிற பிரகஸ்பதிங்கிறது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில, நம்ம பெற்ற வரத்தின் அடிப்படையில, அவர் ஜாதகத்தில் நின்ற அடிப்படையில நம்மளுக்கு பலாபலன்கள் கொடுக்க வல்லவர். ஆனால் தேவகுரு பிரகஸ்பதி, தேவகுரு அதாவது தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனோட ரூபமான தட்சிணாமூர்த்தி வந்து அகில லோகத்துக்கும் குரு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கும் அவர் தான் குரு. ஓகேங்களா? அப்பேற்பட்ட தட்சிணாமூர்த்தியை நம்ம வந்து வழிபாடு செய்யறது மிக அற்புதமான பலன்களை நல்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் ஓகேங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்கிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இடையில இடையில வீடியோ வந்து பாதியில நிறுத்தாதீங்க. ஓகேங்களா? இடையில இடையில குரு வந்து ஒரு கெட்ட ஸ்தானம் ஏறி நிற்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலன்கள், அதுக்கு தகுந்த மாதிரி பரிகார பூஜைகள் நான் சொல்லுவேன். அதை நீங்க செய்யும் போது அந்த கெடுபலன்களிலிருந்து விடுதலை பெற்று நீங்க ஒரு அற்புதமான ஒரு நன்மைகளை நம்ம பெறலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து பலன்களை நம்ம பார்ப்போம் எப்படின்ட்டு. ஓகேங்களா? குரு பிரகஸ்பதி வந்து பார்த்தோம்னா மீன லக்னத்துக்கு பார்த்தா லக்னாதிபதியும் அவர் தான், 10 குடையவரும் அவர் தான். ஓகேங்களா? அவர் வந்து உங்க லக்னத்துல மீன லக்னத்துல அமரும் போது ஆட்சி பலம் பெறாரு. மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தொழில மேன்மை, ஒரு முன்னேற்றம். ஓகேங்களா? சகல காரியங்களும் வெற்றி அடையிறது, தொழில் குறித்தான சிந்தனைகள் ஏற்படுறது, நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை, நேர்மையான வழியில தொழில் செஞ்சு அது மூலமாக முன்னேற்ற பாதைக்குள்ள வரக்கூடிய சிந்தனைகள் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். திரளான செல்வத்தை உடையவர்களாக தான் இவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் ஜென்ரலான பலாபலன்கள். குரு ஏறிய நட்சத்திரம், அவர் வாங்கிய சாரம், அவர் நின்ற ஸ்தானாதிபதியினோட அமைப்பை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அவர் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் நன்மைதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ரெண்டாம் இடம் தனஸ்தானம். செவ்வாயோட வீட்டில் குரு பிரகஸ்பதி நிற்கும் போது லக்னாதிபதியும் 10 குறைவனும் அவர் போய் லக்னத்தில் ஏறி இது ரெண்டாம் இடத்துல ஏறி அமரும் போது வாக்கு சாதுரியம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? குடும்பம் நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போகும். குடும்ப முன்னேற்றம், தனம் சேர்றது, சம்பத்தியம் சேர்றது, குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக தொழில் மூலமாக நல்ல லாபம் ஏற்படுறது, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தொழில் செய்யறது, இது எல்லாமே ரெண்டாம் இடத்துல சப்போர்ட்டிவ் கிடைக்கும். குடும்பம் ஒரு தொழில் அவர் ஜாதகர் அந்த ஜாதக தொழில் செஞ்சாருன்னா குடும்ப உறுப்பினர்களோட சப்போர்ட் எல்லாம் மிகுதியாக கிடைக்கும். ஓகேங்களா? எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒற்றுமையோட அந்த தொழிலை எடுத்து நடத்துவாங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இவரும் நல்ல முன்னேற்றங்களோட போவாங்க. மெயினாக பார்த்தோம்னா அந்த இடத்துல செவ்வாயோட வீட்டில் இருந்து 10 குடையவன் அமரும் போது அரசு சார்ந்த உத்தியோகத்தில எல்லாம் அமரக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். போர்ப்படை தளபதி, போர்ப்படையில இருக்கிறது அல்லது காவல்துறையில் இருக்கிறது, மின்சாரத்துறையில் உத்தியோகம் பார்க்கறது, இந்த அமைப்புகள் எல்லாம் கூட கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து செவ்வாயோட காரகத்துவத்தை வச்சு நம்ம சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு அவரே பாக்கியாதிபதியாகவும் வருவார் மீன லக்னத்துக்கு. அவரோட வீட்டில் போய் அமரும் போது நல்ல அற்புதமான அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு சம்பத்தை தரும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்ல அமைப்பு தான், நல்ல ஸ்தானம் தான் அந்த இடத்துல குரு அமர்றது. அடுத்தது மூன்றாம் இடம் தைரியம் வீரிய வெற்றி ஸ்தானத்தில் வந்து பார்த்தோம்னா லக்னாதிபதியும் 10 குடையவரும் போய் அமையும் போது தைரியம் வீரியம் வெற்றி இவையெல்லாம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலமாக நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். பெரிய அப் பொசிஷனும் இல்லை, டவுன் பொசிஷனும் இல்லை, ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து, தாய் ஸ்தானம், சுகஸ்தானம், மண்மனையை குறிக்கக்கூடிய ஒரு இடம், வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? கற்புஸ்தானமும் அதுதான். அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா குரு போய் அமரும் போது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தாயார் மூலமாக அன்பு அரவணைப்பு, தாயாருடைய சொத்துக்கள் சேர்றது, தாயார் மூலமாக தனம் சேர்றது, இதெல்லாம் நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் அந்த இடம். நாலாம் இடம் புதனோட வீடாக இருந்தாலும் கூட நன்மைகள் நடக்கும். ஏன்னா மீன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதியாக வருவார். இருந்தாலும் அந்த ஸ்தான அடிப்படையில் இவர் நன்மை செய்ய வல்லவராக அந்த இடத்துல இருக்கும்போது செய்வார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தா அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தோம்னா குரு உச்சமாகிறார். ஓகேங்களா? 10 குடையவனும் லக்னாதிபதியும் அஞ்சாம் இடத்துல பூர்வ ஸ்தானத்துல உச்சமாகும் போது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஏன்னா லக்னாதிபதி 10 குடையவன் உச்சமாகும் போது நிறைய தொழில்கள் செஞ்சு அது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உத்தியோக பிராப்தங்களை ஏற்படுத்தி தர்றது ஒரு அமைப்பு. ரெண்டாவது பார்த்தோம்னா செவ்வாயோ அல்லது வந்து அரசு கிரகங்களோ ஏதாவது ஒன்று சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல அமர்ந்ததுன்ட்டா அரசாங்கத்தில் மிகப்பெரிய பொறுப்புல போய் அமர்றது இதெல்லாமே ஏற்படும். ஓகேங்களா? அரசு கிரகங்களை பொறுத்து தான் சொந்த தொழிலா அல்லது அரசு தொழிலா அல்லது வேற ஏதாவது கிரகத்தினோட நீச்ச கிரக ஒரு பகை கிரகங்களோட சம்மந்தப்பட்ட அடிமை தொழிலா அல்லது தொழில் உத்தியோகம் பார்த்து ஜீவனம் பண்ற ஒரு காரணம் அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படும். ஓகேங்களா? குரு உச்சம் பெற்றுட்டாரு அந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து நாம் வந்து தனிச்சிருக்கிறதுக்கு நம்ம பலன்கள் சொல்றோம். அவர் சேரும் கிரகங்களை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? ஆனா குரு அங்கே தனிச்சு உச்சம் பெற்றிருந்தா அருமையான அமைப்பு தான், நல்ல அமைப்பு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்கும். ஆண் குழந்தைகள் மூலமாக நன்மை, குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கும், அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஏன்னா அவர் வந்து லக்னத்தை பார்க்கிறார். உங்கள் லக்னத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆயுள் தீர்க்காயில் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு பொசிஷனுக்குள்ள நீங்கள் போகலாம். அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல லக்னாதிபதியும் 10 குடையவனும் ஆறாம் இடத்துல சூரியனோட வீட்டில் நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சூரிய வழிபாடு வச்சுக்கணும். சூரியநாராயணன் கோயில் போயிட்டு அங்கே வழிபாடு செய்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை தரும். ஏன்னா சூரியநாராயணன் கோயில் தான் குருவும் சூரியனும் நேர் எதுக்கு எதுக்கு நின்று பார்க்குறாங்க. சிவராஜ யோகா அமைப்பில் அந்த இடத்துல இருக்கிறாங்க. குரு பார்வை பெற்ற சூரியனோட அமைப்பு அங்கே சூரிய நாராயணன் கோயிலில். ஓகேங்களா? அதனால அந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த ருணரோண சத்துருஸ்தானத்தில் நின்று பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு மாறும். ஏன்னா கேந்திராதிபதி வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கணும், மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? கேந்திர திரிகோணாதிபதிகள் கேந்திர திரிகோணங்கள் அமைவது மிகப்பெரிய யோகம். இன்னும் கூட சில யோகங்களே மறைவு ஸ்தானத்துல கேந்திராதிபதிகளோ குரு சுபகிரகங்களோ நின்னா மிகப்பெரிய ஒரு யோகா, அரசாங்க வழியில உத்தியோகம் பார்க்கறது, இந்த அமைப்புகளெல்லாம் கூட ஏற்படும். அந்த சூரியன் என்ன பொசிஷன் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம பார்க்க முடியும். இதே சந்திரன் மீனராசியாக இருந்து சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல சுபகிரகங்கள் நின்னா நல்ல அனபாயோகம் ஏற்பட்டு ஒரு அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? இதே கெடுபலன் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா சொல்ல முடியும். ஜென்ரலாக அந்த இடத்துல 6ஆம் இடத்துல போய் நின்னா ருண சத்தனம், எதிரிகள் மூலமா தொல்லை, கடன், வியாதி, நோய், இது மாதிரி ஒரு அமைப்புகள் எல்லாம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அது மாறணும் அப்படின்னா சூரியன் என்ன கண்டிஷன்ல இருக்காரு அப்படிங்கிற பொறுத்தா மாறும். அதனால தான் நான் ஜென்ரலாக உடனே நான் சொல்லிட்டேன், சூரிய நாராயணன் கோயில் வழிபாடுகள் வச்சுட்டீங்கன்னா அந்த கெடுபலன்கள் எல்லாம் குறைந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து 7ஆம் இடம் நேர் சமசப்தஸ்தானம். அது உங்களுக்கு பாதகஸ்தானம் தான். ஆனால் இருந்தாலும் கேந்திராதிபதி ஒரு கேந்திரத்தில் நின்னா மகாலட்சுமி யோகம்ங்கிற அடிப்படையில் அவர் வந்து உங்களை குருவோட பார்வை உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அவர் 11ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. ஓகேங்களா? நல்ல அமைப்பு தான். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மனைவியின் வழியில் நன்மை. ஓகேங்களா? தனம் சேர்றது, மனைவி உத்தியோகம் பார்த்து அது மூலமாக பணம் சேர்றது, நீங்கள் நல்ல உத்தியோகத்தில் அமர்ந்து நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே போகிறது, நல்ல ஞானம், நல்ல அறிவு. ஏன்னா அது புதனோட வீடு. இதெல்லாம் கிடக்கு. அந்த இடத்தினோட பவரும் எடுத்துக்குவாங்க அந்த கிரக திசாபுத்தியில் நடக்கும்போது. ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து 8ஆம் இடம். 8ஆம் இடம் அஷ்டம் ஸ்தானத்தில் குரு நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்ஃபுல்லாக இருந்து அதுக்குண்டான வழிபாடுகள் நம்ம செஞ்சுக்கணும். சுக்கிர வழிபாடு, கஞ்சனூர் சுக்கிரனை வழிபாடு செய்கிறது, குரு ஆலங்குடி வழிபாட்டு வச்சுக்கிறது ஒரு அற்புதமான பலாபலங்கள் தரும். கெடுபலன் குறைஞ்சு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது லக்ன பிரகாரம் பரிகாரங்களை பார்க்கணும். ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப ராசி பிரகாரம் நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ராசி லக்னம் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி தான் ஒரு பலன்களை நம்ம எடுத்து சொல்லணும். ஓகேங்களா? அதனால கெடுபலன் நடக்கிற ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு, சந்திரனுக்கு குரு எத்தனாவது இடத்துல நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு பார்க்கணும். சந்திரனுக்கு கேந்திர திரிகோணங்கள்லையோ அல்லது நல்ல ஒரு அமைப்புலையோ இருந்துட்டாருன்னா இந்த கெடுபலன்கள் மத்தியமாக தான் நடக்கும், ரொம்ப அதிகமாகலாம் நடக்காது. ஓகேங்களா? அதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜாதகம் பார்க்குறப்ப பார்த்தோம்னா ராசி பிரகாரம் லக்கண பிரகாரம் ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணி எது பலமோ அதை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்லணும். ஓகேங்களா? பலன்கள் கூற முடியும். அதையும் கருத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் சொல்றது பொதுவாக ஒரு ஜென்ரலாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் வந்து பார்த்தோம்னா அமரும் போது 10 குடையவனும் லக்னாதிபதியும் பாகிஸ்தானத்தில் வந்து விருச்சிகத்தில் அமையும் போது நட்பு வீடு மிக அதிகமான பலன்கள் நடக்கும். இங்கே வந்து பார்த்தோம்னா விருச்சிக ராசியில அல்லது மேச ராசியில குரு அமரும் போது திருச்செந்தூர் முருகனை வழிபாடுகள் செஞ்சிட்டோம்னா ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஏன்னா அவர் குருவா வர்றார். ஓகேங்களா? இவரோட அதிதேவதைக்கே ஒரு ஞானத்தை போதித்தவர். பிரமண மந்திரத்தை உச்சரித்து அதுக்கு தெரியாதனால சிறையில் அடைத்து அந்த மந்திரத்தை வந்து சிவனுக்கு உபதேசம் பண்ணாருங்கிற சாஸ்திரத்தை எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால முருகனும் ஒரு குருவே. அதனால திருச்செந்தூர் முருகனை வழிபாடுகள் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த இடத்துல மேசத்திலேயோ அல்லது வந்து விருச்சிகத்திலேயோ குரு இருக்க பெற்றவர்கள் வந்து முருகனை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு அதுக்குண்டான வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா பிரகஸ்பதியை நினைச்சு குருவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் போகணும், குருவால் நல்ல குருதசை நடக்குது, எனக்கு வந்து ஒரு அற்புதமான பலாபலங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர் முருகனை வேண்டிக்கிட்டா கூட அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கண்கூட நம்ம பார்த்தது. பரிகாரங்கள் சொல்லி என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் பரிகாரங்கள் சொல்லி அவங்க போய் செஞ்சு அதனோட பலன்களை நம்மளுக்கு மறுபடியும் ஒரு 3 மந்த் கழிச்சு அவங்க வந்து எனக்கு சொல்லும் போது பார்ப்போம். ஏன்னா நான் வந்து ஒரு ஜாதகம் என்னுடைய கஸ்டமர் எல்லாம் என்கிட்ட ஒரு 3 மந்த்துக்கு ஒன் டைம் என்கிட்ட வந்து மறுபடியும் கேட்டு போவாங்க. ஒரு திசாபுத்தி மாறுறப்போ நான் சொல்லியே அனுப்புவேன். பின்னாடி அந்த நோட்டில் அவங்க ஜாதக குறிப்பில் அல்லது நான் பிரிண்ட் அவுட் எடுத்து தர்றதில்ல, நான் ஜாதகம் என்னுடைய சாஃப்ட்வேர்லேருந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்து தருவேன். அதில் வந்து பின்பக்கம் இத்தனாவது இந்த டைமில் உங்களுக்கு திசா புத்தி மாறுது, இந்த டைமில் நீங்கள் இங்கே வாங்க, இந்த டைமில் இந்த இந்த வழிபாடுகள் வச்சுக்கோங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த திசை இந்த புத்தி நடக்கும்போது இந்த கோயில்களுக்கு போங்க, இந்த வழிபாடுகள் வச்சுக்கோங்க, இத்தனை விளக்கு ஏற்றுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் மாறும் அப்படின்னு சொல்லி நான் எழுதி தருவேன். இந்த தேதிக்கு அப்புறம் இந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி கொடுப்போம். அப்போ அந்த திசாபுத்தியை மாறுறப்ப ரொட்டீனாக எங்கிட்ட வந்து கேட்டு மறுபடியும் அந்த ஜாதகத்தில் அடுத்தது என்ன பண்ணணும், என்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு எழுதி வாங்கிட்டு போவாங்க. போயிட்டு பரிகாரங்கள் செஞ்சுட்டு வருவாங்க. செஞ்சுட்டு வரும்போது இது மாதிரி என்னுடைய கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க எல்லாம் திருப்பி திருப்பி என்ன இடத்துல தான் வந்து பார்ப்பாங்க, பார்க்குறாங்க. ஓகேங்களா? வேற பக்கம் போகிறதில்ல. ஓகேங்களா? அந்த அளவுக்கு கடவுளோட அனுகிரகம் ஒரு ஒரு நற்பலன்கள் நடக்குது. பார்த்து நம்ம சொல்ற பரிகாரம். ஏன்னா ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, அந்த அந்தரத்துல என்ன இருக்கு, அவர் ஏறி நட்சத்திரம் எது அப்படின்ட்டு நம்ம அதுக்குண்டான பரிகாரங்களை தான் நம்ம சொல்றது. அப்போ சொல்லும்போது அந்த கிரகங்களோட தாக்கம் குறைஞ்சு அவங்களுக்கு நற்பலன்கள் மிகுதியாக நடக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, ஓ இவர் சொன்னாலும் இந்த கோயிலுக்கு போனோம், நம்மளுக்கு இது நடந்தது, நம்ம நல்லா இருக்கிறோம், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம், போய் மறுபடியும் அடுத்த திசாபுத்தி மாறுச்சுன்னா நம்ம அவர்கிட்ட எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்குவாங்க. வாங்கிட்டு போவாங்க. ஜாதகத்தை ஒரு ரீகன்சிடென்ட் பண்ணுவாங்க. அப்புறம் கரெக்டாக இதாகும். அதுவும் இருந்தாலும் ஒரு ஜாதகத்துக்கு நம்ம வந்து அதிக ஃபீஸ் எல்லாம் நம்ம வாங்குறது இல்லை. எல்லாத்துக்கிட்டையும் இன்னி வரையிலும் இந்த கடந்த ஒரு வருடமாகவே நம்ம 300 ருபீஸ் தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? பிரசனம் பார்த்தா 500 ருபீஸு. அப்புறம் பார்த்தோம்னா கடுமையான ஒரு நேரம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இன்னும் அதிகமாக கேட்டாங்கன்னா ஒரு 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தான் 500 ருபீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதுவுமே முடியாதுன்ட்டாங்கன்னா, அதுவுமே கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஜாதகம் பார்த்தாலே தெரியும்ல, அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்களா எப்படி இருக்காங்கன்னு. அப்போ 500 ருபீஸ் தருவாங்க. அதையுமே நம்ம வந்து வச்சுக்கிறது இல்லை. ஓகேங்களா? அதையுமே தான தர்மங்கள் ஏதாவது ஒன்று கோயிலுக்கு போகும்போது முடிஞ்சது ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சிடறோம். ஓகேங்களா? அதனால் ஒரு ஜோதிடனுக்கு வந்து முக்கியமாக கோயில் குளம் கோயில்களை அதிகமாக தரிசனம் பண்ணணும். அவங்களுக்கு தான் கடவுளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடவுளை வச்சு சொல்கிறதா கிரக அமைப்பு. ஓகேங்களா? அதனால அந்த மாதிரி தான் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு, தனுசு லக்னத்தில் குரு பிரகஸ்பதி நிற்கும் போது மீன லக்னத்துக்கு இது ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஓகே, 10ல் நின்றால் பதவி போயிருங்கிற மாதிரி எல்லாம் கணக்கு கிடையாது. அங்கே ஆட்சி பலம் பெறாரு, லக்னாதிபதியே அவர் தான். அதனால வந்து பதவிகளை நல்ல முன்னேற்றம் தருவார். நல்ல வழியில நல்ல தொழில் மூலமாக நல்ல லாபங்கள் சம்பாதிக்கிறது, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, ஒரு அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். குரு பிரகஸ்பதியோட வழிபாடு வச்சுக்கிறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது ஒரு அற்புதமான பலாபலங்கள் தரும். தொழில் மேன்மை ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்க 11ஆம் இடத்துல குரு வந்து நீச்சமாகிறார். ஓகேங்களா? 11ஆம் இடத்துல வந்து குரு வந்து நீச்சமாகிறது வந்து நீச்ச பங்கத்தில் இருந்தாலும், ஸோ அங்க வந்து செவ்வாய் இருந்தோ அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு சுபகிரகத்தினோட பார்வை பெற்றோ அல்லது வந்து சனி சுக்கிர பகவானோட சேர்ந்து அமர்ந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தில் ஒரு நற்பலன்கள் நடக்கும். குரு தனிச்சு நின்றாருன்னா கொஞ்சம் லாபங்கள் எல்லாம் வந்து விரயங்கள் ஏற்படும், கொஞ்சம் ஆவரேஜான பலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் 12ஆம் இடம் விரயஸ்தானம். ஓகேங்களா? அங்கே அவருடைய சொந்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரம் ஏறி அமர்ந்தாருன்னா நற்பலன் நடக்கும். மீதி 2 நட்சத்திரத்தில் இருக்கும்போது தன்னுடைய நட்பு நட்சத்திரத்தில் இருந்தாலும் நல்லா இருக்கும். அதே சதய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. அவிட்டத்தில் இருந்தால் நல்லது நடக்கும். ஓகேங்களா? அதே அந்த நீச்சத்தில் சொல்லும்போது அவருடைய நட்பு நட்சத்திரங்கள் ஏறி அமர்ந்தாலும் நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் நடக்கும். அந்த நட்சத்திர அதிபதி என்ன பொசிஷன் இருக்காருங்கிற மாதிரி பலன்கள் எல்லாம் மாறுபடும். அதுக்குண்டான தெய்வ வழிபாடுகள் வச்சுட்டோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது அதுக்குண்டான அவர் ஏறிய நட்சத்திரத்தினோட கால் என்ன பொசிஷனில் இருக்கார், அவர் சாரம் வாங்கிறார், அவர் நின்ற நட்சத்திர ஸ்தானம் எப்படி இருக்குது, இந்த ரெண்டையும் கணிச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அவர் நல்ல பொசிஷன்ல இருந்து அவரோட பார்வை பெற்று அமர்ந்திருந்தாருன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ பார்த்தோம்னா குரு பிரகஸ்பதி 12 ஸ்தானங்களில் நின்ற ஜெனரலான பலாபலன்கள் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்டு ஜாதகம் பார்க்கணும், பிரசனம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.